திருகோணமலை செம்பியன் ஆற்றுப் பகுதியில் சட்டவிரோத வலைகளை பாவித்து மீன்பிடியில் ஈடுபடுவதனால் மீனவர்கள் பாதிக்கப்படுவதாக பிரதேச மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
திருகோணமலை மாவட்டத்தின் சல்லி, சாம்பல் தீவு, வரோதய நகர் மற்றும் அலஸ் தோட்டத்தினைச் சேர்ந்த சுமார் நானூற்று ஐம்பது குடும்பங்கள் செம்பியனாற்றில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். செம்பியனாற்றில் அதிகளவு இறால் பெருக்கம் காணப்படுவதனால் இந்த பகுதி மீனவர்கள் பெருமளவு வருமானத்தினை பெற்று வந்தனர். எனினும் கடந்த சில வருடங்களாக இந்த பகுதியில் சட்டவிரோதமான வலைகளை பாவித்து ஒரு சிலர் மீன்பிடியில் ஈடுபடுவதனால் மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இறால்கள் மற்றும் மீன்களின் இனப்பெருக்கத்துக்கேற்ப இயற்தகைமையை கொண்ட கண்டல் தாவரங்கள் இந்த ஆற்றில் அதிக அளவில் காணப்படுகின்றன. சட்டவிரோதமான கூட்டு வலைகள், தங்கூசி வலைகளை பாவித்து மீன்பிடியில் ஈடுபடுபவர்கள் கண்டல் தாவரங்களுக்கு சேதம் ஏற்படுத்துவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
சட்டவிரோதமான வலையில போட்டு மீன் இறால் உற்பத்தி ஆகிற இடத்திலேயே அழிக்கிறாங்க. அஞ்சூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு மேற்பட்ட சனம் இங்க சல்லி இந்த ஜிஎஸ் சல்லி ஜிஎஸ் பிரிவுல மாத்திரம் இருக்கு. அதிலும் பெண்கள் தலைமை தாங்கி குடும்பத்தை நடத்துகின்ற தொண்ணூறு குடும்பங்கள் இங்க இருக்கு. ஆண் உதவியே இல்லாம அவ்வளவு பேரும் இந்த ஆத்தை நம்பித்தான் சீவிச்சு கொண்டு இருக்கிறார்கள். இந்த சட்டவிரோதமான வலையில போட்டு பாலத்தை மறைச்சி அங்கால கூட்டு வலையை போட்டு மறைச்சி இந்த இறாலுகள் மீன்களை எல்லாம் அழிக்கிறதால இங்கே உள்ள மக்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால இதை தயவு செய்து அதிகாரிகளான நீங்கள் இதை நிறுத்தி தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டவிரோதமான வலைகளை பாவித்து மீன்பிடியில் ஈடுபடுவதனை தடை செய்யுமாறு கோரி பாதிக்கப்பட்ட மீனவர்கள் பல தரப்பட்டவரின் கவனத்துக்கு கொண்டு வந்த போதிலும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை.
இறால் தொழில் ஐயா இருநூறு பேருக்கு மேலே ஐம்பது பேர் பொம்பளைகள். அதில் நாங்கள் தொழில் செய்து இருக்கிறாங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷ காலமாக எங்களுக்கு இந்த குளத்துக்கு கட்டுற தடை செய்த வழியால் ஒன்றும் செய்யலாமல் இருக்குது. சரியான கஷ்டம் எல்லாருக்கும். அதுபடியே எத்தனை இடத்தை அறிவிச்சிருக்கிறோம் நாங்கள். அதுக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை அவங்க.
நான் கடலுக்கு போகிறதில்ல, இறால் பிடிச்சா சீவி நடந்தது. இப்போ இந்த கூட்டுக்கு வலை வந்து இப்போ ஆறு ஏழு வருஷமா எங்களுக்கு பெரிய கரைச்சலாக இருக்குது. இறால் பிடிக்க இல்லாமல் இருக்குது, ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்குது, பெரிய கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு குடும்பம் இதால் பாதிக்கப்பட்டது.
தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறையை தடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுவரை முன்வராதது ஏன்?